இன்றைய பயானில் வந்து நம்ம ஹசரத் மதர்சாவை பற்றியும் பிள்ளைகளுடைய குர்ஆன் ஹதீஸை பற்றியும் சொர்க்கத்தில் அவர்களுடைய பெற்றோர்களுடைய தர்ஜாவை பற்றியும் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் கேட்கப்படும் கேள்விகளை பற்றியும் மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். இங்கே மக்தும் மதரஸ் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பிள்ளைகள் அழகாக தினமும் வருகிறார்கள். இந்த விடுமுறையில் ஊர் ஊருக்கு போகவில்லை அவர்கள். ஓது செய்கிறது எப்படி, ஜனாதா தொழுவது எப்படி, அங்கே என்ன ஓதணும், ஓது செய்யும்போது என்ன ஓதணும், ஓது செஞ்சு முடிஞ்ச பிறகு என்ன ஓதணும், இதை பற்றியெல்லாம் இப்போ இங்கே வந்து மிக அழகாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அப்பொழுது பள்ளிக்கு வரும்போது நம்மாலும் அதை கேட்க முடியாது. சரி, ஹசரத் சொன்ன விஷயத்தில் சொர்க்கம் கிடைக்கிது, மாஷர் மைதானத்தில் கேட்பான், உலகத்தில் ஒன்றுமே அதால் பிரயோஜனம் இல்லையா? அந்த கேள்வி இருக்குல்ல. இங்கே படிக்கிற குரானால் என்ன உலகத்துக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம். உதாரணமாக ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த வீட்டு பெரியவருக்கு மிகவும் உடல்நிலை சரியான சரியில்லாமல் நீண்ட நாளாக படுத்த படுக்கையில் இருக்கிறாரு. அப்போது ஹசரத்து நானும் போயிருக்கிறோம். ஹசரத்துக்கிட்ட அவருடைய மனைவி கேட்குறாங்க, ஏன் ஹசரத் குரான் ஹதீஸில் சக்கராத்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்னு எங்கேயாவது இருக்கா? கேள்வி. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவங்களுக்கு குரான் ஹதீஸில் தேவை சக்கராத்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும், அவர் எப்போ மவுத் ஆவாருன்ற கேள்வி. அடுத்ததாக அவருடைய பையன் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறார். அவர் கேட்குறாரு, என்ன அது லீவெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் திரும்பி போகணும். அவர் அவருடைய பேர பிள்ளைகள் கேட்கிறார்கள், ஸ்கூலுக்கு போட்டு லீவ் முடிஞ்சு போச்சு, போய் ஜாயின் பண்ணணும், படிக்கணும். இந்த மாதிரி ஒரு சீன் அந்த வீட்டில் நம்மால் காண முடிந்தது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒரு ஆளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தேர்தல் ஆலோசகர். அவரால் தான் தமிழ்நாட்டில், மேற்கு வங்காளத்தில், பீகாரில், டெல்லியில் இப்போ நடந்து கொண்டிருக்கும் ஆட்சி வந்து அவர் கொடுத்த யூகத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், அங்கே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கிட்ட வந்து ஒரு டிவியில் வந்து இன்டர்வியூ பார்க்குறாங்க, இன்டர்வியூ கேட்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் பெரிய ரொம்ப நேரம், ஒரு ஒரு மணி நேரம் ப்ரோக்ராமு. அந்த இன்டர்வியூவில் அவர் சொன்ன ஒரே ஒரு வாசகம் என்னை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது நம் சமுதாயத்துக்கு. அவர் என்ன சொன்னார்னா, முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இந்த நிலைமைக்கு இருக்கிறது காரணம் அவர்கள்தான். என்ன காரணம்னா, முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி தூங்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி குடும்பம் நடத்த வேண்டும், எப்படி போர் புரிய வேண்டும், எல்லாத்த பற்றியும் அவருடைய நபி முகமது நபி ரசூல் அவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். எந்த முஸ்லீமும் அவருடைய பாதையை பின்பற்றுவதில்லை, அவர் சொல்வதை கேட்பதில்லை. இங்குள்ள முஸ்லீம் அவர் சொன்னது அப்படியே சொன்னேன், இங்குள்ள முஸ்லீம் தலைவர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அரசாங்கத்துடன் கூட்டு சேர்ந்து கொண்டு முஸ்லீம்களுக்கு ஒன்றுமே செய்வதில்லை. அதுதான் காரணம். முஸ்லீமை பற்றி எல்லா தலைவர்களும் தைரியமாக பேசுவதற்கு அது ஒரு காரணம் என்று அவர் மிக அழகாக சொல்லியிருந்தார். இன்னும் நிறையா சொன்னார். ரசூல்லா நபிகள் நாயகம் என்னென்ன சொல்லியிருக்காரு, முஸ்லீம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம அப்படி நடக்கிறோமா? உலகத்தில் எந்த முஸ்லீமும் அப்படி நடக்கிறதில்ல. நான் என்னுடைய தேர்தல் வியூகத்தில் முஸ்லீம்களை எப்படி கவர வேண்டும் என்று அந்தந்த முதலமைச்சர்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன். ஸோ அதுபோன்று முஸ்லீம்கள் நடப்பதில்லை என்று பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு. நம்ம முஸ்லீம்களை பற்றி நம்ம அதை வந்து உணர்றது கிடையாது. காரணம் அதில் சொன்ன பயம்தான். நம்ம வந்து குரான் ஹதீஸ் படிக்கிறதுக்கு தயாராக இல்லை, அந்த அர்த்தத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு தயாராக இல்லை. உதாரணமாக ப்ளஸ் டூ முடித்த அவ்வளோ பசங்களும் எல்லாருமே வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு புது கோர்ஸ் வந்திருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில், எல்லாமே அதுக்கு படம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நேற்று அருமையாக ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கிஷோர் காந்தின்னு ஒருத்தர், அவர் சொல்கிறாரு, பல கல்லூரிகளில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி இன்னும் புரிதலே இல்லை, சில தனியார் கல்லூரிகளை தவிர. அண்ணா யூனிவர்சிட்டி சொல்னால் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணல, எங்களுக்கு இன்னும் அந்த ஃபுல் சிலபஸ் வரல, அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய லெக்சரர் ப்ரொஃபஸர்லாம் இல்லை. எதுக்கு இது சொல்கிறேன்னா, நம்ம வந்து அதெல்லாம் எதையுமே ஆராய்ச்சி பண்ணுறதில்ல, அப்படியே கண்மூடித்தனமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சாட் ஜிபிடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற குறைவா குறையா குறைவான விஷயங்களை வச்சு இப்போ இந்த வருஷம் எல்லா பிள்ளைங்களும் அதை நோக்கி ஓடுறாங்க. தனியார் கல்லூரியில் பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கேட்குறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உலக கல்விக்காக நம்ம படுகிற கஷ்டம், நம்ம பண்ணுற செலவு மார்க்க கல்விக்காக பண்ணுறதில்லை. ஆனால் மார்க்க கல்வி ஒன்று தான். பாருங்கள், அந்த பெரியவருக்கு வந்து நான் பல ஜனாதா தொழுகையில் நம்ம பார்க்குறோம். ஜனாதா தொழுகை அவருடைய பிள்ளைகள் தொழ வைக்க வேண்டியது மிக கட்டாய கடமை. அதுக்கு அவருக்கு சொல்வோம். யாருமே படிக்கிறதில்லை. ஒன்றே ஒன்று நடக்குது, அவர் போய் ஒரு ஓரமாக நிற்கிறாரு, ஒன்றே ஒன்று சொல்கிறாரு. அது நான் எல்லா ஜனாதாதிலையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் தந்தையார் யாரிடமாவது கடன் பட்டிருந்தால் அந்த கடனை நாங்கள் அடைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் பணம் இருக்குது.
அப்போ அவர் கடன் பட்டிருப்பாரா? அது யோசனை பண்ணுறதில்ல. கடன் பட்டிருந்தால் அதை அடைக்கணும், அதுக்கு தயாராக இருக்கிறார்கள் இன்றைக்கு குழந்தைகள். அவருக்கு ஒரு ஜனாதா தொழ வைக்கவோ அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. அவருக்காக ஒரு ஃபாத்தியா ஓதுறதுக்கு தயாராக இல்லை. எல்லாத்துக்கும் ஹசரத்தை கூப்பிட்றாங்க. காரணம் என்ன? நம்ம படிக்காது. இங்கே வந்து வயதானவர்கள் ஒரு பத்து பேர் படிச்சுட்டு இருக்கோம், குழந்தைகள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் படிச்சுட்டு இருக்காங்க. பல நல்ல விஷயங்கள். வயதானவர்களுக்கு இப்போது நான் கூட சர்வீஸில் இருக்கும்போது வந்து அப்பப்போ படிக்கிறது தான் உண்டு. இப்போ நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதால நிறைய நேரம் கிடைக்கிது, நிறைய நேரம் படிக்கிறதுக்கு. தயவுசெய்து இது போன்ற சந்தர்ப்பங்களை இது போன்ற சந்தர்ப்பங்களை நாம் உருவாக்கி தான் கொடுக்க முடியும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ஜமாத்தாருடைய கடமை. எனவே உள்ளதை நாம் சொல்லிவிட்டோம். அதே மேலே ஒரு சின்ன உதாரணம் சொல்லி வச்சுக்கிறேன். இங்கே நிஸ்வான் மதரசா நடக்குதுங்க. பெண்கள் மையத்தை எங்கேயாவது ஆகிட்டாக்கா நம்ம என்ன பண்ணுறோம்? யார் பெண் மையத்தை வந்து குளிப்பாட்டுறது? அங்கே எங்கேயோ ஓடுறோமா? மோதினாரை கேட்குறோமா? இப்போ நம்ம மதரசாவில் இந்த ஒஸ்தாத்மார்களும் சரி, படிக்கும் பிள்ளைகளும் சரி, பெண் மையத்தை எங்கே இருந்தாலும் அவர்கள் போகிறார்கள், அவர்கள் குளிப்பாட்டுகிறார்கள், அவர்கள் ஜனாதா அந்த கஃன் தொழுகிறார்கள். இதெல்லாம் இங்கே படித்தா தான் நடக்கும். அதே மாதிரி நம்ம எதை என்ன பண்ணுறோம்? யாராவது ஜனாதா ஆகிட்டா கூப்பிடுங்க மோதினார, இருக்கிறதே இருக்கார், பணம் எல்லாத்துக்கும் பணம் பணம் கொடுத்தா அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். தயவுசெய்து இந்த நிலைமை மாற வேண்டும். நம்மளுடைய சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் அடிப்படையிலிருந்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அது அதான் அவர் சொல்கிறார். பிரசாந்த் குஷார் கிஷோர் சொல்லாத விஷயங்களே இல்லைங்க. ரசூலுல்லாவும் அந்த குரானும் ஹதீஸும் முஸ்லீம்களுக்கு தேவையான விஷயங்கள் சொல்லாததே இல்லை. அவர்கள் கடைபிடிப்பதில்லை, அதை பற்றி நடப்பதில்லை. இதுதாங்க நம்முடைய. எனவே தயவுசெய்து இது போன்ற சந்தர்ப்பங்களில், இது போன்ற நிலைமைகளில் நம்ம பள்ளிவாசலை எல்லாத்துக்கும் யாரும் நம்மளை வந்து குறை சொல்லவே முடியாது. காரணம், நம்ம எல்லாமே இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் சொல்லிக் கொடுக்கறதுலையா இருக்கார். நிஸ்வான் மதரசால இருக்கு. திரும்பி திரும்பி சொல்கிறேன் நான். நம்ம சொல்கிற எந்த சொன்னாலும் நான் முடிக்கும்போது, இப்போது அன்றைக்கி அந்த நாய் நாய் கட்சிதுன்னும் போது இந்த ஹசரத்தும் ஒஸ்தாத்மிகளும் சொன்னாங்க, அந்த பிள்ளைங்களை மதரசாக்கு அனுப்ப சொல்லுங்கள், அவங்க வெளியே தெரிஞ்சால் தானே இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பிள்ளைகள் பாருங்கள், பதினஞ்சு பேர் இங்கே இந்த முன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிள்ளைகள் மிக அழகாக அசருக்கு முன்னாலே வந்து உட்காந்துடுறாங்க, நல்லா படிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒது செய்கிறத ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்குறாரு, வாட்ஸ்அப்பில் எடுத்து பிள்ளைகளுக்கு அனுப்புகிறாரு. அதே மாதிரி ஜன ஜனாதிபதி பல விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே பெற்றோர்களாகிய நாம் இதற்கு காரணமாக இருந்து அல்லாவிடம் பதில் சொல்கிற நிலைமைக்கு ஆளாகாமல், இதை எப்படி நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தேடி ஓடிட்டு இருக்கிறோமே, சாட் ஜிபிடி பண்ணி பையனுக்கு சொல்லிக்கிட்டா இதெல்லாம் என்ன பண்ணுவான் பையன்? சம்பாதிக்கிறது தான் ஆகும். உங்களுக்கு சொல்ல வைக்கிறதுக்கோ க நீங்கள் வந்து சக்கராத்து எத்தனை நாளைக்குன்னு கேட்குறாரு. எத்தனை நாளைக்கு அதில் சக்கராத்து எப்போ அவர் மௌத்தாவார்? இதானே அதுக்கு அர்த்தம். பையன் சொல்கிறான் நான் ஸ்கூலுக்கு போகணும். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களை தயவுசெய்து தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த வந்து இது போன்ற நம் பள்ளிவாசலில் உள்ள அந்த மக்கு மதரசாவையும் நிஸ்வான் மதரசாவையும் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.